நீண்ட நாள் நான் வந்து எப்பவுமே பரபரப்பூட்டக்கூடிய மந்திரங்களையோ செய்திகளையோ மக்களுக்கு வந்து கொடுக்கணும்னு நான் நினைக்கிறது இல்லை. ஏற்கனவே நம்ம பரபரப்பா இருக்கோம், அது வேற இந்த மந்திரங்களையும் சொல்லி பரபரப்பூட்டி நீங்க இப்போ உடனே இதை பாருங்க, அப்படி பார்த்தா உங்களுக்கு இது கிடைக்கும், பார்க்கலன்னா இது கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி மக்களை தூண்டக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய கோட்பாடு. ஆனாலும் நிறைய அன்பர்கள் எனக்கு இந்த சூழ்நிலையில என்னை சார்ந்து வர்றதுனால திருவுருள் இன்னைக்கு இதை சொல்லலாமா அப்படின்னு சொல்லி இரண்டு மூன்று முறை திருவுருள்கிட்ட அனுமதி கேட்டேன். இன்னைக்கு சாயங்காலம் ஒரு அஞ்சரை மணி வாக்குல திருவுருள் இதை சொல்றதுக்கு எனக்கு அனுமதி கொடுத்தது. அதனால இது உங்களுக்கு ஏற்கனவே நம்ம சங்கத்து அன்பர்கள் ஒரு பத்து அல்லது பதினைந்து பேருக்கு இந்த மந்திரம் தெரியும். இப்போ பத்துல இருந்து பதினஞ்சு பேருக்கு தான் மொத்தத்துக்கே தெரியும். மொத்தமா நான் அது வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டா நான் அவங்க யாருக்குமே கொடுக்கல. அதை பரபரப்பை ஏற்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி கொடுக்கல. இது மிக பரபரப்பான ஒரு மந்திரம். இதை சொல்றவங்களுக்கு ஆற்றல் மிக்க அன்பால் யார் கூவி அழைக்கின்றார்களோ அவர்களுக்கு உடனடியாக பலன் தரக்கூடிய மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து நீங்க ஸ்கிரீன்ல அதை அவங்க முழு மந்திரமா போட்டு விடுவாங்க. நான் உங்களுக்கு இதை எப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்றேன். இந்த மந்திரத்தினுடைய உச்சாரணம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் பிரிஜி ஓம். இதுதான் இந்த மந்திரத்தினுடைய இந்த மந்திரத்தினுடைய மொத்த சொற்கள் இவ்வளவுதான். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் பிரிஜி ஓம். இந்த மந்திரம் என்ன செய்யுமா? எனக்கு கண்ணில் படக்கூடிய அருள் அனுபவம்னு சொல்றாங்க, கண்ணார் அமுதக்கடல்னு சொல்றாங்க, அதை பெற்றுத்தரும். அது வேற என்னமா செய்யும்? என் உடல் நோவு என்னவாக இருந்தாலும் அது இப்போதைக்கு ஆற்றனா கொடு நோய் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல, ஆற்ற முடியாத கொடிய நோய்கள், அந்த நோய்களா இருந்தானாலும் அதை நீக்கி தரும் இந்த மந்திரம். வேற என்ன இந்த மந்திரம் என்னமா செய்யும்? ஆற்றனா கொடு நோயினாலே அதுல எல்லாமே வந்துருது. வேற என்னமா செய்யும்? என்னுடைய பொருளாதார தடை என்ன இருந்தானாலும் அதை நீக்கி தரும். எப்போதுமா நீக்கி தரும்? நீங்க இதை என்னைக்கு நம்பிக்கையோடு ஆற்றல் மிக்க அன்பால் அழைக்கின்றேன் அப்படின்னு ஆற்றல் மிக்க அன்பு கொண்டு இதை அழைக்கின்றீர்களோ அப்போது நீங்க அழைச்ச நிமிஷமே அது உங்களுக்கு பலன் தரக்கூடியது. இவ்வளவு வேகமாக எந்த மந்திரங்களும் பலன் தர்றதில்லை, அந்த அளவுக்கு இது பலன் தரக்கூடியது. அந்த அதுக்கப்புறம் இது வேற என்னமா செய்யும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த மந்திரம் அந்த ஓங்கக்கூடிய பிரணவம் மூலக்கணலை எழுப்பி சகசிரதளம் வரைக்கும் உங்களை கொண்டுட்டு போய் செலுத்தி அதற்கு மேலும் நீங்கள் பயிற்சி பெற்றால் அகண்டவெளி அனுபவம் அனைத்தையும் உங்களுக்கு காட்டித் தரும். அதை விட உங்களுக்கு என்ன மாதிரி செய்யும்? ஸ்ரீம் ஹ்ரீம் அந்த இரண்டு மந்திரமும் நம்ம பஞ்சாக்கரத்தினுடைய ஒட்டுமொத்த சாரத்தை தான் ஸ்ரீம் ஹ்ரீம் அப்படின்னு சொல்றது. அதாவது சிவனும் சக்தியும் அப்படிங்கக்கூடியது. அந்த சிவசக்தி ஐக்கிய சுரூபமாக இருந்து உங்களுடைய மூல ஆற்றலை உச்சந்தலைக்கு கிளப்பி அந்த உச்சந்தலைக்கு மேல் பெறக்கூடிய அருள் அனுபவத்தை ஒட்டுமொத்தமாக தரக்கூடியது. அப்ப இந்த மந்திரம் என்ன செய்யும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இந்த மந்திரம் ஆற்றல் மிக்க அன்பு கொண்டு நீங்கள் சொல்லும் போது உங்களுடைய பொருளாதார தடையை நீக்கும், உங்களுக்கு குண்டலினி சக்தியை எழுப்பித் தரும், அப்புறம் வந்து உடல் நோவும் மனநோவையும் நீக்கித்தரும், அப்புறம் வந்து கண்ணில் பெறக்கூடிய ஞான ஊற்றை பெற்றுத்தரும், அதற்கு பிறகு அகண்டவெளி அனுபவத்தை உங்களுக்குள் இழுத்துட்டு வந்து தரும். இவ்வளவு ஆற்றல் மிக்க அனுப ஆற்றல் மிக்க இந்த மந்திரம். அதை எவ்வாறு சொல்லணும் அப்படின்னு நான் சொல்றேன், அதையும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஓ ஸ்ரீ ஹ்ரீ ஐ பிரிஜி ஓ. இதுதான் மந்திரம். இதனுடைய பலன் நான் சுருக்கமா சொல்லியிருக்கிறேன். நீங்க உங்க உங்க அனுபவத்துல இது எவ்வளவோ விரிவாக்கமாகக்கூடியது. எனக்கு இந்த நோய் தீர்ந்தது, இந்த மாதிரி பிரச்சனைகள் தீர்ந்தது அப்படின்னு சொல்லி ரொம்ப பிரச்சனைக்குரிய அன்பர்கள்ட்ட இதை சொல்லி அவங்க எல்லாம் நிவாரணமாயிருக்கிறாங்க. சரி, ஏன் தனித்தனியாக ஒன்று சொல்லுவானே, எல்லாருக்கும் இது போய் சேரட்டும் அப்படின்னு சொல்லி இதை பதிவு பண்ணியிருக்கிறேன். எல்லாம் வல்லான் உங்கள் கூட இருந்து உங்களுக்கு எல்லா மங்களத்தையும் செய்ய நான் பிரார்த்தனை பண்ணுறேன். இந்த மந்திரத்தை ஆற்றல் மிக்க அன்பு கொண்டு சொன்னால் சொன்ன அன்னைக்கே உங்களுக்கு பலன் தரக்கூடிய அற்புதமான மந்திரம். அதனால் இதை நீங்கள் ஆற்றல் மிக்க அன்பு கொண்டு நீங்கள் எல்லாரும் சொல்லிவாங்க. மீதி திருவுருள் கூட்டி வைக்க அடுத்த நிகழ்ச்சிக்கு நம்ம போகலாம்.